இல்லையா? ஆனால் காலிஃப்ளவர்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு தேவையான ஐம்பத்தி எட்டு சதவீதம் வைட்டமின் சி ஊட்டச்சத்து ஒரு கப் மூலமாகவே இந்த காலிஃப்ளவரில் நமக்கு கிடைக்கும். இப்போ ஒரு கப் அளவு மதிய உணவில் நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு தேவையான பாதியை விட அதிகமாகவே வைட்டமின் சி ஊட்டச்சத்து உங்கள் உடலுக்கு போய் சேர்ந்துரும். வைட்டமின் சி அப்படின்றது நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா அதிகமாக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து. கூடவே பார்த்தீங்கன்னா உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாவது டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலிஃப்ளவரையும் உங்கள் அன்றாட உணவில் கட்டாயம் சேர்த்துட்டே வாங்க. ஏன்னு கேட்டால் நார் சத்து அதிகமுள்ள ஒரு உணவு. பொதுவாக நார் சத்து அப்படின்றது செரிமானத்தை சீராக வைக்கும். செரிமானம் சீராக இருந்தாலும் உடல் எடை சீக்கிரமே ஆரோக்கியமான முறையில் கம்மி பண்ண முடியும். ரெண்டாவது நீர் சத்து அதிகம் உள்ள முக்கியமான ஒரு காய் இது. நீர் சத்து அப்படின்னாலே நிறைய பேர் வந்து என்னென்னு சொல்லுவோம், இப்போ தர்பூசணி பழம், முலாம் பழம் இதுலலாம் நீர் சத்து அதிகமாக இருக்குது, பார்த்தாலே தெரியும் இல்லையா? ஆனால் காலிஃப்ளவர்லேயும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் நீர் சத்து தான் இந்த காயில் அடங்கியிருக்கு.